வரலாறு முக்கியம். இன்று இந்த உலகத்தில் தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தமிழன் இல்லாமல் இந்த உலகம் இல்லை. தமிழன் இல்லாமல் இந்த உலகத்துக்கென்று ஒரு வரலாறு இல்லை. அது மட்டுமல்ல, உலகின் வேறு எவருக்கும் இல்லாத வரலாறு தமிழ் இனத்துக்கே உண்டு. கடந்த காலத்தின் ஒவ்வொரு நொடியிலும் தமிழினத்தின் வரலாறு பொதிந்து கிடக்கிறது. இன்னும் சொல்வதென்றால், காலம் என்பதற்கு தமிழ்ச் சொல்லை விட பொருள் பொதிந்த சொல் வேறு எந்த மொழியிலும் இல்லை. காலம் என்றால் நகர்ந்து கொண்டிருத்தல் என பொருள். நாம் நகர்வதற்கு பயன்படுத்தும் உறுப்புகளுக்கு கால்கள் என தமிழன் பெயர் வைத்தது அதனால்தான். இப்படி ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் வரலாற்றை நிரப்பி வைத்திருக்கும் தமிழினத்தின் பெருமைகளில் ஒரு சிறு துளிதான் இந்த காணொளி.
தமிழதிகாரம்.
இந்த உலகம் தமிழனின் உலகம். இந்த உலகம் பெருவெளியில் சுழன்று கொண்டிருக்கிறது என்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்த தமிழன் இதற்கு ஞாலம் என பெயரிட்டான். ஞாலம் என்றால் எந்த பிடிப்புமின்றி தொங்கிக் கொண்டிருக்கிறது என பொருள். உலகத்தின் பண்பாடு என்பது தமிழனின் பண்பாடு. இந்த உலகுக்கு மொழியை மட்டுமல்ல, பண்பாட்டை வழங்கியதும் இந்த தமிழ் மண்தான். மனதையும் செயலையும் பண்படுத்துவதன் மூலம் உருவாகும் பழக்க வழக்கங்கள்தாம் பண்பாடு எனப்படுவது. தன் குரல் ஒலியை பண்படுத்தி மொழியை உருவாக்கிய முதல் மனித இனம் தமிழ் இனமே. அதை போல இந்த மண்ணை பண்படுத்தி உழவு தொழிலை தொடங்கிய முதல் மனித இனமும் தமிழ் இனம்தான். மண்ணை பண்படுத்தும் இந்த உழவு தொழில்தான் பண்பாட்டின் தொடக்கமாக உலகம் முழுவதும் பரவியது. கல்டிவேட் என்கிற சொல்லும் culture என்கிற சொல்லும் இதற்கு சான்று. இது மட்டுமல்ல, உழவுக்கு ஆதாரமான ஏர் என்ற சொல்லிலிருந்தே ஏன் என்கிற ஆங்கில சொல் உருவானது. மனித இனம் முதல் முதலில் பெருமளவு உழைத்து பொருளீட்டத் தொடங்கியது உழவு தொழிலின் மூலமே. அந்த உழவு தொழிலுக்கு ஆதாரமாக இருப்பது ஏர் என்பதனாலேயே ஈட்டும் பொருளுக்கு ஏன் என்கிற சொல் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஏர்கலப்பை ஆங்கிலத்தில் பிளக் என அழைக்கப்படுகிறது. உழவு தொழிலை குறிக்கும் இன்னொரு தமிழ் சொல்லான பல்லு என்ற சொல்லிலிருந்தே பிளக் என்ற சொல் பிறந்தது. சுழன்றும் ஏர்பின்னது உலகம் என்கிறார் திருவள்ளுவர். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உலகம் சுழல்கின்றது என கண்டறிந்தவர்கள் தமிழர்கள். அப்படி சுழல்கின்ற இந்த உலகம் ஏர்கலப்பையின் பின்னால் தான் சுற்ற வேண்டும் என்பதுவே நியதி. அந்த ஏர்கலப்பையை கண்டறிந்தவர்கள் நம் தமிழர்கள்தான் என்பதனால் இந்த உலகம் தமிழர்கள் பின்னால் சுற்றுகிறது என்பதுதான் உண்மை.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.